வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வந்து அக்டோபர் இருபத்தேழு நடக்க போகுது. அதுக்கு வந்து நம் தோழர்கள் வந்து சிலவற்றை பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி தலைவர் அவர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்காரு. அதுபடி பத்து லிஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா முக்கியமாக சிலவற்றை சொல்லியிருக்காங்க. என்னதுன்னா மது அருந்து விட்டு யாரும் வர வேண்டாம். அதே மாதிரி வந்து வாகனங்களுக்கு இடையூறு யாரும் கொடுக்க வேண்டாம். ஆபத்தான இடங்களுக்கு வந்து செல்ல வேண்டாம். அதே மாதிரி வந்து மாநாட்டின் போது வந்து இடத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது போக வந்து பெண்களுக்கு எந்த வித தொந்தரவும் இல்லாமல் பெண் பாதுகாவலருக்கும் பெண்களுக்கும் வந்து தனியாக வந்து அவங்களுக்கு நெறிமுறையாக வந்து சில வசதிகளை வந்து செய்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் மருத்துவர்கள், அங்கே பணியாற்றுபவர்கள் எல்லாருக்குமே வந்து எந்த இடையூறும் வைக்காம காவல்துறையினருக்கும் மற்றும் அதிகாரிகளுக்கு வந்து மன மரியாதையை கொடுத்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருசக்கர வாகனங்களில் வரவங்க வந்து சாகசம் காட்டக்கூடாது. அதே மாதிரி வண்டிகளில் பஸ்ஸில் வர்றவங்க வந்து ஃபில் பண்ணி வரக்கூடாது, தொங்கிக்கிட்டோ வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சில நிபந்தனைகளை வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மாநாடு நடக்கும்போது நம்ம வந்து முழு பாதுகாப்போடு இருக்கணும். ஸோ எல்லாருக்குமே வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் நம்ம வந்து நடத்தணும். அதுக்கு வந்து நீங்கள் தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் தோழர்களே அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் தளபதி அவர்கள் வந்து கேட்டுக்கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.